கைஸ் பாருங்கள், இது கறவை மாடு இருக்கக்கூடிய இடங்க. கறவை மாடு ஜெர்சி கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஜெர்சி கன்றுக்குட்டிகள்லாம் பாருங்கள், நம்ம அண்ணன் வந்து கொண்டு வந்திருக்காரு. நல்ல தரமான கன்றுக்குட்டிங்க. காலையில் டைமு வியாபாரம் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த பக்கமும் 12, 15லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜெர்சி கன்றுக்குட்டி. அருமையான கன்றுக்குட்டிங்க பாரு, சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம் கூட வளர்ப்பு கன்றுக்குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. லைனாக நிற்க வச்சுருக்காங்க இன்றைக்கி கன்றுக்குட்டிங்க பாருங்கள், எவ்வளோ அழகான கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டிங்க நிறையா வந்திருக்காங்க இந்த வாரம். பாருங்கள், ஃபுல்லாக ஹெச்எப் கன்றுக்குட்டி, ஜெர்சி கன்றுக்குட்டி எல்லாமே ஃபுல்லாக நிறையா வந்துருக்கு பாருங்கள். இப்போ தான் வந்து நிற்க வச்சுருக்காங்க. இன்னும் வந்து பொதுமக்களை வந்து வர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் தான் வருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் வந்து மட்றப்பள்ளி, வாணியம்பாடி எல்லா ஏரியாவிலும் வந்து அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வராரு. இன்றைக்கி கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு சைடு வந்து நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க. சென்ட்ரலில் நம்ம போயிட்டுருக்கோம், எல்லாம் நம்மளை தான் பார்த்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ப்பு குட்டிங்க, நல்லா அருமையான வளர்ப்பு குட்டிங்க. அழகுங்க அழகுங்க. ஒரு கன்றுக்குட்டி பாருங்க, மாடு பாருங்கள், எவ்வளோ சைனிங்காக அழகாக இருக்குது பாருங்க. மாடு கிராஸ் மாடுங்க, நல்லா சைனிங்காக இருக்குதுங்க மாடு, சென மாடுங்க. Super super super. இந்த பக்கம் பாருங்க, இங்கே வந்து ஜெர்சி, ஜெர்சியா கிராஸா ப்ரோ?
ஆனால் இது கிர் கிராஸ்ண்ணா.
கீர் கிராஸு. ஓஹோ ஓ, தலச்சத்து இப்போ தான்.
நாளே பல்லு தளிச்சேன்.
எவ்வளோ ப்ரோ சொல்லுவீங்க?
70,000 சொல்கிறேண்ணா.
70? ஆ சரி சரி. எந்த ஊர்?
இங்கே தான் மின்னூர்.
இங்கே மின்னூர். ஆ ஓகே ஓகே, வாணியம்பாடி மின்னூர் தாங்க. 70,000 சொல்லியிருக்காங்க. இப்போ தான் சனியாக இருக்குது. எத்தனை மாதம் சனியாக இருக்குது வந்து?
இன்னொரு 15 நாள்ண்ணா டைம்.
ஆ ஓ சரி சரி சரிங்க ப்ரோ. ஓகே, ஒரு 15 நாளில் வந்து இது வந்து இதெல்லாம் பால் எவ்வளோ ப்ரோ கறக்கும்?
பால் இப்போ தளிச்சனுக்கு ஒரு 13 14 வரும்.
13. ஆ செகண்ட் எத்து தேர்ட் எத்தெல்லாம் ஜாஸ்தியாக போகும்.
17 18 கிட்ட.
18 கிட்ட வரும். கீர் கிராஸுங்க. அது வந்து ஃபஸ்ட்டு இதுங்க. ஃபஸ்ட்டு இதில் 12, 13 லிட்டர் வந்து பால் வந்து கறக்கக்கூடிய ஒரு இனம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து ரெண்டே ரெண்டு பல்லுங்க. 4 70,000 ரூபாய் வந்தால் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்க மாடுங்க, நல்லா சைனிங்காக அழகா. ஓகே, இன்னும் நிறையா இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா பிடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் மாடுங்க அதிகமாக இருக்குது வாணியம்பாடி சந்தையில். நல்லா ஜெர்சி பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. அதான் இந்த ஏரியாவுக்கு தகுந்த போல் தான் மாடு இங்கே இருக்கான். ஸோ இந்த சூழ்நிலையை வந்து அடாப்ட் பண்ணி வாழக்கூடிய பசு மாடுங்க தான் இந்த வாணியம்பாடி சந்தைக்கு வந்து வரும். அது மட்டும் இல்லை, ஹைப்ரிடும் வருதுங்க. ஆனால் ரேர் அதிகமாக. இந்த கலரெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேரான கலர்லாம் இருக்கும்.
நெஞ்சில் தேக்க மாட்டேன். கொடுத்தா வாங்க, மேலே கொடுத்தா கூட வாங்க. அது மாதிரி வேணாம்.
உங்களுதா?
நல்லதாக கட்டது நின்னா நோட்டு வாங்கி
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
வானா
60. பல்லு 6.
6 பல்லு. அவ்வளோ மாடு இல்லை, கிணறு
சூப்பர் சூப்பருங்க.
போக்குதான் இருக்குது.
சனியாக இருக்காண்ணா? சரி சரி சரி. இது செனங்க 60 ரூபா சொல்லியிருக்காங்களாம். வாணியம்பாடி சந்தைக்கு வந்திருக்கு விற்பனைக்கு. சூப்பர் சூப்பருங்க. அந்த பக்கம் பாருங்கள், நிறைய வந்து லேடிஸ் அந்த அக்காலாம் நம்ம பார்த்துருப்போம். ஆடு காம்பு, இந்த மடி, கால், இதெல்லாம் பாலெல்லாம் வந்து கறந்து பார்த்து வந்து செக் பண்ணி வாங்குறாங்க. இது வந்து ரொம்ப பெருசாக இல்லைங்க, ஒரு மீடியமான மாடு தான். செக் பண்ணிடலாம், செக் பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய பெரிய சைஸ் மாடுன்னா இங்கே நிற்கிதுங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த ஹெச்எப் மாடுங்க. இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் மாடுங்க, நல்லா இருக்குங்க. இந்த வாரம் வந்துருக்குது ஃபுல்லாக. இதுவும் நல்லா பெரிய சைஸ் மாடுங்க தாங்க, ஹெச்எப் மாடு, நல்லா சைஸு சூப்பராக. இன்னும் அந்த பக்கம் நிற்கிதுங்க, இல்லை அப்படியே காமிக்கிறேன். ரேட்டெல்லாம் வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, சந்தையை வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும் சந்தையில் எப்படி ரேட்டு சொல்லுவாங்க, அப்புறம் எப்படி பேசி வாங்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்க சொல்கிற ரேட்டெல்லாம் வந்து அந்த ரேட்டுக்கு வந்து யாரும் வாங்க வரல, அதுலேருந்து குறைச்சி தான் வந்து வாங்குவாங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ரேட்டு இவ்வளோ சொல்கிறாங்கன்னு மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. அது வந்து அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு, அதுவும் நம்மளை பார்த்தாங்கன்னா இன்னும் அதிகமாகவே சொல்லுவாங்க. அதனால் வந்து ரேட்டை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து வாங்குங்க, முன்ன பின்ன அடித்து வாங்கிக்கலாம். சூப்பர். அண்ணன் பாரு ஜம்முன்னு வந்து நின்றுருக்காரு. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? சரிண்ணா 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 சரிண்ணா. மாடு நிறையா வந்துருக்குது, அருமையாக வந்துருக்குது. நிறைய மாடுங்க அன்றைக்கி. கிராஸ் மாடுங்க, ஜெர்சி மாடுங்க நிறையா வந்துருக்கு. ஓகே ஓகே. சென மாடுங்க, எல்லா மாடும் வந்துருக்கு. இது வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். காலைல இந்த மாட்டுக்கு வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. Okay okay.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. இங்கே பாருங்கள், ஒரு மேற்கத்திய கன்று மயிலை எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு, லென்த்தாக இருக்குது. கிடாரி கன்று நல்லா அழகாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. அருமை அருமை. இந்த ஏரியாவோட வந்து பார்த்திங்கன்னா இந்த கறவை மாடுங்க வந்து இதை முடியும். இந்த ஏரியா வரைக்கும் தான் வந்து கறவை மாடுங்க வந்து நிற்கும். பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் மழை அது பெஞ்சதுனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் கச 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 கசன்னு இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் நாட்டு மாடுங்க, நல்லா அழகான மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்குதுங்க. நான் கண்ணுங்க எவ்வளோண்ணா சொல்லிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லிருக்கீங்க? ஆ சரி, 40ஆ? சரி சரிண்ணா. பல்லுண்ணா? 4. சென்னையாக இருக்கும் போல இருக்குது. சென்னையா? செனைங்க, செனை மாடு 40,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 4 பல்லுங்க. இப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. கிடாரி அருமையான கிடாரி. கலர் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். Super super super. நான் இங்கே கொஞ்சம் இருக்குது பாருங்கள், ஜெர்சி மாடு வரைக்கும்.